தொடர்ந்து குரல்
பாமகவும் பாஜகவும் நாங்கள் வேண்டாம்னு சொல்றது காரணம், அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட். அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் விட முடியாது. அவங்க எல்லாத்துலேயும் சாதியும் மதத்தையும் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள்ன்றதை அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதுல வந்து அவங்க ஒரு டெமோக்ராட்டிக்கா இல்லை. அதனால நாங்கள் வந்து ஒரு ஒரு நிலையான முடிவா எடுத்துட்டோம். எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் பாரதிய ஜனதாவோடும் எங்களால் வந்து இணைந்து செயல்பட முடியாது. ஒரு கட்டத்துல பாமக நாங்கள் இணைஞ்சோம். எங்களோட வந்து கடுமையான முரண் இருந்த காலத்திலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துல சேர்ந்து நாங்கள் வந்து கைகோர்த்து பயணிச்சு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்து பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவர் எதிர்பார்த்த பலன் கிடைக்கலன்ன உடனே அவர் ஸ்டாண்டை மாத்திட்டாரு. உடனே விசிகாவுக்கு எதிராக திருமாவளவனுக்கு எதிராக பேசினாதான் நம்ம சாதி சனத்து ஓட்டை வந்து கன்சால்டேட் பண்ண முடியும்னு அவர் ஒரு கணக்கு எடுத்து சோசியல் இன்ஜினியரிங்கிற பேர்ல விசிகாவுக்கு எதிரான அரசியல் அவர் கையில் எடுத்தார். எல்லாமே அவர் தான் சேர்ந்ததும் அவர் தான், விலகினதும் அவர் தான், எதிர்த்ததும் அவர் தான். நாங்கள் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம். அப்போ அதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ரிசல்ட் முப்பத்தி மூணு தொகுதியில நின்று மூணு தொகுதி தான் ஜெயிச்சாங்க, முப்பது தொகுதியில தோத்து போயிட்டாங்க. திமுக, விசிகா, பாமக நார்த்ல இந்த மூணு கட்சி சேர்ந்தா போதும் ஸ்வீப் வரும்னு அவங்க கணக்கு போட்டாங்க. ஸ்வீப் வரல, அதுக்கு வெவ்வேறு காரணங்கள். ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, விசிகாவோட சேர்ந்ததுனால வன்னியர் ஓட்டு கிடைக்கல, அதனால இனிமேல் நம்ம விசிகாவோட சேரக்கூடாது, விசிகாவை எதிர்த்தாதான் இனிமேல் நம்ம வந்து சொந்த சாதி வாக்குகளை திரட்ட முடியும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் தருமபுரியை வந்து டார்கெட் பண்ணி அடிச்சாங்க. வெறுப்பு அரசியலை விதைச்சாங்க. அது சோசியல் இன்ஜினியரிங் அவங்க வந்து கையை அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இது அவங்க எடுத்த நிலைப்பாடு. அதற்கு பிறகு நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் எடுத்தோம். சேரக்கூடாதுன்னா இல்லை, நாங்கள் சே முதல்ல முரண் இருந்தாலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துக்காக காசி ஆனந்தன் ஐயா, வீரசந்தானம் ஐயா, கவிஞர் அறிவுமதி அண்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மெல்லாம் ஒன்றா சேரணும் தம்பி, இங்கே சாதியெல்லாம் மறந்துடும். அப்போ நாங்கள் உடனே கை கொடுத்தோம். கை கொடுத்தோம், எல்லாத்தையும் மறந்துட்டு கை கொடுத்தோம். நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தோம். எங்க நாங்கள் வந்து பல விஷயங்கள்லாம் விட்டுட்டு அரசியலுக்காக கை கொடுத்தோம். அன்னைக்கு நம்ம சேர வேண்டிய தேவை இருக்கு தமிழுக்காக, தமிழர்களுக்காக, ஈழத்தமிழர்களுக்காக. ஆனா அவர் டக்குன்னு அடுத்து எலெக்ஷன் வந்தவொடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேற ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இதை இது தொடர்பாக நாங்கள் எடுத்த முடிவுல எந்த காலத்திலும் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம்.